ரெட்டை மாட்டை வந்து நீங்க வண்டி பூட்டிட்டீங்க, ஒவ்வொரு ஒரு மாடு இந்த பக்கம் ஒரு மாடு இந்த பக்கம் போச்சுன்னா வண்டி எங்கேயும் வண்டி கொடசாஞ்சிரும்.
இல்ல, கூட்டணி கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் ஒரே சித்தாந்தம் இருக்கா?
அதிமுக என்கிற வண்டி கொடசாஞ்சிரும். அதாவது தேசிய அளவிலே அமித்ஷாவும் மாநில அளவிலே annamalai யும் அதிமுக கூட்டணிக்கு வேட்டு மறுத்து பேசுவதற்கான ஒரு ஒரு அது திருடனுக்கு தேள் கொட்டி விட்டது. கத்துனா என்ன செய்யறது, பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அமலாக்கத்துறையினுடைய விசாரணை வளையத்துக்குள்ளே சிக்க வேண்டும்
இப்ப நயினார் நாகேந்திரன் தெளிவுபடுத்திட்டாரு.
என்று அவர்கள் மாறி மாறி வேடம் போடுவார். ஆனா மண்டை மேல இருக்கிற கொண்டையை அவங்க மறைக்கிறதுக்கு மறந்துட்டாங்க. அதனால தமிழ்நாட்டு மக்களுக்கு கொண்டை மட்டும்தான் தெரியுது, மண்டையே தெரியலையே. மாநகரங்களை தாண்டிட்டீங்கன்னா சில கட்சி இருக்காது, சில கட்சி திண்டிவனத்துல இருந்தா திருச்சியில இருக்காது.
மோடி எல்லாருக்கும் தெரியுது இல்ல?
இருங்க,
சரி, இப்ப கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு பாஜக சொல்றாங்களே,
பட்டியலே வெளியிடுறாங்களே, பட்டியல் நீங்க பாக்கலையா?
இப்ப annamalai வந்து புது கட்சி தொடங்க போறார்.
annamalai தனி கட்சி தொடங்குவார் என்று வலதுசாரிகள், அவருடைய ஆதரவாளர்கள், அவருடைய
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இரண்டு தினங்களுக்கு முன்பாக கோவையில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் திரு annamalai பேசியிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருந்த சூழல்ல, கூட்டணி ஆட்சின்லாம் நான் சொல்ல மாட்டேன், என்னுடைய ஆசை என்பது பாஜக ஆட்சி, பாஜக ஆட்சின்னு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இது ஒரு சர்ச்சை ஏற்படுத்துச்சு. இன்று திரு நயினார் நாகேந்திரன், பாஜகவின் மாநில தலைவர், அவர் சொன்னது என்னன்னா, கூட்டணி ஆட்சி அமையும், முதலமைச்சராக திரு எடப்பாடி பழனிசாமி இருப்பார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கூட்டணி ஆட்சி விஷயத்திலேயே அதிமுக ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க? கூட்டணி ஆட்சி இல்லை, நீங்க தவ அமித்ஷா சொன்னதை தவறா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. ஆனா மறுபடியும் மறுபடியும் அமித்ஷா சமீபமா மதுரை வந்திருந்தப்ப கூட என்டிஏ ஆட்சி, கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்றாங்க. annamalai ஒரு படி மேல போய் அது பாஜக ஆட்சின்னு சொல்றாரு. இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் மாற்றி பேசியிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
கடந்த முறை அதிமுக ஆட்சியில் இருந்தபோது பாஜக வந்து தன்னுடைய ரிமோட் கண்ட்ரோலை வைத்திருந்தது. எடப்பாடி பழனிசாமி ஒரு பொம்மை முதலமைச்சராக இருந்தார். இந்தியாவினுடைய மிக மோசமான கருப்பு சட்டங்களாக இருக்கக்கூடிய வேளாண்மை திருத்த சட்டங்கள் போன்ற, குடியுரிமை திருத்த சட்டங்கள் போன்ற எத்தனையோ கருப்பு சட்டங்களுக்கு எந்த விதமான முன் நிபந்தனையும் இல்லாமல் ஆதரித்தது அதிமுக. முத்தலாக்கு தடை சட்டம், இப்படி நிறைய சொல்லலாம். அதாவது திருத்த சட்டம்னு வந்துட்டாலே அது திருத்த சட்டம் கிடையாது.
இதனால யார் பாதிக்கப்பட்டாங்கன்னா சட்டமன்றத்தை கேட்டாரு.
இல்ல உடனே ஒரு வழக்கு வருகிறது, யார் பாதிக்கப்பட்டா, ஒரு சட்டம் வருகிறது, ஒரு கருப்பு சட்டம், இப்போ பொடா வருகிறது, பொடாவில இருந்து எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணாங்க.
ஒரு சிலர் மேல அது அரசியல் பழி வாங்குவதற்கு கடந்த காலங்களிலே போடா வந்து பயன்பட்டது, நம்ம கண்ணு முன்னாடி தெரியும்.
இல்ல, அதுக்கும் ஒரு விளக்கம் சொன்னார்ல, கூட்டணி தர்மத்துக்காக ஆதரிச்சோம், அன்றைய சூழல்ல ஆதரிச்சோம்னு சொன்னார்ல.
அது கூட்டணி தர்மம் என்பது வேறு, அரசியல் தர்மம் இல்லையே, உங்கள்கிட்ட எந்த விதமான நியாயமும் இல்லையே. அதிமுக என்பது ஒரு மதச்சார்பற்ற கட்சி என்று ராஜேந்திர பாலாஜி சொல்ல வேண்டிய நிலைமை வருகிறதே. இதற்கு முன்பு அப்படி சொல்ல வேண்டிய நிலைமை அவர்களுக்கு வந்ததா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறதுல. எதற்காக திடீரென்று அதிமுக ஒரு மதச்சார்பற்ற கட்சி என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள்? எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு ஏன் சொல்ற நீ? என்ன காரணத்திற்காக நீ சொல்லுகிறாய்? இப்படி பகிரங்கமாக உங்களுடைய தோள்களின் மீது ஏறி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கக்கூடிய பாஜக நாங்கதே ஆட்சி அமைப்போம் என்று பகிரங்கமாக சொல்லக்கூடிய அளவிற்கு ஏன் அதிமுக பலவீனப்பட்டது என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இதை அதிமுகவினுடைய தொண்டர்கள் ஒப்புக்கொள்வார்களா? இது கீழ்மட்டத்திலே வந்து எந்த அளவிற்கு கூட்டணியிலே வந்து ஒரு பெரிய சலசலப்பை இது உருவாக்கும்?
அதிமுக தொண்டர்களுக்கு அதிமுக ஆட்சி அமைக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். பாஜகவினருக்கு பாஜக ஆட்சி அமைக்கணும்ன்ற எண்ணம் தானே இருக்கும்.
அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா, பாஜக வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் போட்டியிட்டு, அல்லது நீங்க வந்து பெரும்ப பெரும்பான்மையாக போட்டியிட்டு உங்களை ஏற்றுக்கொள்கிற, உங்கள் சித்தாந்தங்களை ஏற்றுக்கொள்கிற அரசியல் கட்சிகளை எல்லாம் நீங்கள் கூட்டணியிலே சேர்த்து கொண்டு பாஜக ஆட்சி அமைப்போம் என்று சொன்னால் பிரச்சனை இல்லை.
இல்ல, இப்ப திமுக கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் இப்ப செல்வ பெருந்தகை சொல்லையா, காமராஜர் காமராஜர் ஆட்சி அமையும், அதுதான் எங்க கனவுன்னு சொல்றாருல. அந்த மாதிரி annamalai யும் அவருடைய ஆசையை சொல்றாரு, என்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்றாரு.
இந்த இரண்டுக்கும் வேறுபாடு இருக்கிறது. காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று சொல்வது காங்கிரசின் ஆட்சி அமைப்போம் என்ற கருத்திலே அது கொண்டிருந்தாலும், காமராஜர் எப்படிப்பட்ட நலத்திட்டங்களை கொண்டு வந்தார்? அவர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் என்று சொன்னால் திராவிட மாடல் அரசு வந்து காலை உணவு திட்டத்தை கொண்டு வருகிறாங்க. கொள்கை அடிப்படையில, கோட்பாட்டினுடைய அடிப்படையில இப்ப பாருங்க, நீங்க நிறைய அரசு கல்லூரிகளை வந்து இந்த அரசு திறக்கிறது, பல கலை கல்லூரிகளை திறக்கிறாங்க. நான் முதல்வன் திட்டம் என்ற திட்டத்தை உருவாக்குறாங்க, புதுமை பெண் திட்டத்தை உருவாக்குறாங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்காக கோச்சிங் படிப்பதற்கான பயிற்சி மையங்களை வந்து ஏறத்தாழ வந்து ஒரு நாற்பது கோடி செலவில் வந்து உருவாக்குறாங்க. அப்ப ஒடுக்கப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், பின்தங்கியவர்கள் வந்து மேலேறி வருவதற்கு தான் காமராஜர் பாடுபட்டாரு. நீங்கள் கட்சி அரசியலை கடந்து சித்தாந்த ரீதியாக காமராஜரை தான் வந்து ஸ்டாலின் பின்பற்றுகிறார். கட்சி ரீதியாக இது காங்கிரஸ் ஆட்சியா அல்லது திமுக ஆட்சியா என்பது அல்ல. பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான ஆட்சியா, ஒடுக்கப்பட்டவர்களுக்கான ஆட்சியா, சிறுபான்மை மக்களுக்கான ஆட்சியா என்கிற சித்தாந்தம் அதிலே ஒன்றிணைகிறது. பாஜகவுல சித்தாந்தம் வந்து ஒன்றிணைகிறதா? அதிமுகவினுடைய சித்தாந்தமும் பாஜகவினுடைய சித்தாந்தமும் ஒரே சித்தாந்தமா? அது ஒரு வழி பாதையா? ரெட்டை மாட்டை வந்து நீங்க வண்டி பூட்டிட்டீங்க, ஒவ்வொரு ஒரு மாடு இந்த பக்கம் ஒரு மாடு இந்த பக்கம் போச்சுன்னா வண்டி எங்கேயும் வண்டி கொடசாஞ்சிரும்.
இல்ல, கூட்டணி கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் ஒரே சித்தாந்தம் இருக்கா?
அதிமுக என்கிற வண்டி கொடசாஞ்சிரும்.
ஓரளவுக்கு ஏதாவது ஒரு மைய புள்ளியிலே ஒன்றுபடுவதற்கான சித்தாந்தம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், கம்யூனிஸ்ட்
இல்ல திமுக ஆட்சி வீழ்த்துவோங்கிற மையப்புள்ளியில இணையறாங்க பாஜகவும் அதிமுகவும்.
அது மைய புள்ளியே கிடையாது, அது மைய புள்ளியே கிடையாது. அதாவது எப்பொழுது திமுகவை வீழ்த்த முடியும்? திமுகவை விடவும் சிறந்த கோட்பாடுகளை ஒரு கட்சி கொண்டிருக்க வேண்டும். திமுகவை விடவும் அதிகமாக செயல்படக்கூடிய ஆற்றல் மிக்க கட்டமைப்பை நீங்கள் கொண்டிருக்கணும். அப்பதானே வீழ்த்த முடியும்.
கூட்டணி கால்குலேஷன்லாம் இருக்குல்ல,
திமுக வீழ்த்துவோங்கிறது எப்படிங்க ஒரு கோட்பாடா இருக்க முடியும்? கோட்பாடு என்பது என்ன?
கூட்டணி கணக்கெல்லாம் இருக்குல்ல.
அது நான் டாக்டர் ஆகிறது தான் என் லட்சியம் சில பேர் சொல்லுவேன். டாக்டர் ஆகிறது லட்சியம் இல்லை, டாக்டர் ஆகிறது உன் சம்பாத்தியத்துக்கு நீ ஒரு ரூட்டு கண்டுபிடிச்சிருக்க, ஒரு பதவியை கண்டுபிடிச்சிருக்க, ஒரு பொறுப்பை கண்டுபிடிச்சிருக்க, அவ்வளவுதான். மருத்துவராக இருந்து கொண்டு ஒருத்தர் பத்து ரூபாய்க்கு ஊசி போட்டாருன்னு சொல்றான்ல, அவர் தான் வந்து சாதனைங்கிறது. அதுதான். நீ தனிப்பட்ட லாபம் அடைகிறது கணக்குல வந்து சேராது, துண்டு உள்ளம் தான் அது கணக்குல வந்து சேரும். நீங்க மொத்தமாக வந்து ஒன்றை பேச முடியாது. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அதிமுகவினுடைய கோட்பாட்டு அரசியலுக்கும் பாஜகவினுடைய கோட்பாட்டு அரசியலுக்கும் ஏதாவது ஒரு மையப்புள்ளி இருக்கிறதா? இப்ப
இல்ல இப்ப நயினார் நாகேந்திரன் தெளிவுபடுத்திட்டாரு, கூட்டணி ஆட்சி அமையும், திரு எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பார்.
ஏங்க மாப்பிள்ளை அவர் தான், சட்டம் என்னோடதுன்னு தானே அவர் சொல்றாரு. திரும்ப திரும்ப அவர் என்ன சொல்ல வர்றாரு? நீ என்ன நீ நீ பொம்மை முதலமைச்சரா இரு, நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்றாரு. ஏன்னா கடந்த காலத்துல அது அப்படித்தான் நடந்துச்சு.
இல்ல தொடர் தோல்வியில சந்திக்கிற அதிமுக கூட்டணி ஆட்சி அமையும்னு சொல்லி திமுக வீழ்த்துறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அது அதிமுக லாபம் தானே.
அதிமுகவுக்கு எந்த வகையிலும் அது ஆதாயம்,
பதவிக்காக விட்டு கொடுக்குறாங்க ரெண்டு பேரும்.
அதிமுகவுக்கு அது எந்த வகையிலையுமே லாபம் தராது. ஏன்னா குருவி கூடு கட்ட அஞ்சுகிற குக்கிராமங்களிலே கூட அதிமுகவுக்கு கிளைக்கழகம் இருக்கிறது. நீங்க பாஜகவுக்கு நீங்க பாத்தீங்கன்னா மாநகரங்களை தாண்டிட்டீங்கன்னா சில கட்சி இருக்காது. சில கட்சி திண்டிவனத்துல இருந்தா திருச்சியில இருக்காது.
மோடி எல்லாருக்கும் தெரியுது இல்ல.
இருங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? எல்லாருக்கும் தான் சச்சின் டெண்டுல்கரை தெரியும், அதுக்காக ஒரு நாட்டுக்கு பிரதமர் ஆயிடுவாரா? இது என்ன பேச்சு? எல்லாருக்கும் தெரிந்தவருங்கிறது என்ன? இப்போ ஒருத்தன் அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்துல கூட தான் ஒரு ஒரு குற்றவாளி வந்து பாலியல் அத்துமீறல் பண்ண அவனை இப்போ உலகம் பூரா பேப்பர்ல நியூஸ்ல போட்டிருக்காங்க. அதுக்காக அவன் பெரிய ஆள் ஆயிட்டான் அர்த்தமா? இது என்ன அளவீடுன்னு எனக்கு புரியலையா நீங்க சொல்றது? எல்லாராலையும் அறியப்பட்டவர்கள் எல்லாம் மக்களால நம்பப்பட்டவர்களா? மக்களின் நம்பிக்கைக்குரியவர்களா? காந்தியினுடைய வரலாறு எவ்வளவு புகழ் மிக்கதோ அதற்கு நிகரான வரலாறு தான் கோட்சே. கோட்சே பின்பற்ற முடியுமா நம்ம? அவருடைய கொலை திட்டத்தை, அவருடைய சித்தாந்தத்தை இந்தியாவுக்கு நலன் பழக்குமா? நலன் நலன் செய்யுமா? அது நல்லது செய்யுமா? எந்த வகையில அது நல்லது செய்யாதுல. அப்ப எல்லாராலையும் அறியப்பட்டது அல்ல.
இல்ல இப்ப கூட்டணி ஆட்சின்ற விஷயத்துல அதிமுக வாய் திறக்கல. நயினார் நாகேந்திரன் பாஜகவினர் திரும்ப திரும்ப சொல்றாங்க, தமிழிசையா இருந்தாலும் சரி வானதி சீனிவாசன் இருந்தாலும் சரி, என்டிஏ ஆட்சி அமையும் அப்படின்றத இலக்கா சொல்றாங்க. இப்ப annamalai மட்டும் அதுல இருந்து மாறுபடுறாரு. ஆனா அவர் சொல்லிடுறாரு, தலைமைக்கு அதுல விருப்பம் இல்லாம இருக்கலாம், இது என்னோட தனிப்பட்ட விருப்பம்ங்கிறாரு. இப்ப annamalai annamalaiயோட பாதை வேறாக இருக்குது அப்படின்றத நிறைய பேர் சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, annamalai வந்து தன்னை மாநில பதவியிலிருந்து நீக்கியதற்கு காரணமாக இருக்கிற அதிமுக பாஜக இந்த கூட்டணியை வீழ்த்துவதற்கு ரகசியமாக ஒரு சதித்திட்டம் தீட்டிவிட்டாரோ என்று சந்தேகப்பட வேண்டியது. இதற்கு சாத்தியமே இல்லைல்ல. நீங்க அண்ணா, அதாவது அதிமுகவின் தயவுனாலதான் ஒரு நாலு எம்எல்ஏவாவது இருக்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் வெறும் பாஜக வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு பெற்றவரா? ஏன் அவர் போட்டிட்டு இருக்காரா இல்லையா? ராமநாதபுரத்துல கடந்த முறை நாடாளுமன்றத்திற்கு வந்து நவாஸ்கனிக்கு எதிராக நயினார் நாகேந்திரன் போட்டியிட்டாரு, வெற்றி பெற்றாரா? தனித்து வெற்றி பெறுவதற்கான எந்த செல்வாக்காவது பாஜகவில் இருக்கிறதா முதல்ல? அப்படி ஒன்று இல்லாம இருக்கும்போது அதிமுகவின் தயவு உங்களுக்கு எதற்காக? நான் என்ன கேட்கிறேன், அதிமுக வந்து நீங்கள் ஊழலை ஒழிப்போங்கிறதான் பாஜகவினுடைய மிக முக்கியமான முழக்கம்னு அமித்ஷா சொல்றாரு. ஊழலுக்காக தண்டிக்கப்பட்ட ஒரு முதலமைச்சராக கடந்த கால வரலாற்றிலே ஜெயலலிதா தான் இருக்கிறாங்க. A one Jayalalithaa, A two Sasikala, A one A two என்று சட்டப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சிக்கு என்ன காரணத்துக்காக நீங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்க? இது எப்படி ஊழல் ஒழிப்புக்கு வரும்? annamalai வந்து மணல் மாஃபியாக்கள்கிட்ட வாங்கின பணத்தினுடைய கோடிக்கணக்கான பணங்கள் வாங்கி இருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டை வந்து பாஜக காரனே சொல்றான். பல பேரு எல்லா ரவுடிகளையும் கட்சியில சேர்த்தாருங்கிறது கடந்த காலத்தில் அவர் மீது வைக்கப்பட்ட விமர்சனம். அவர் கட்சியிலிருந்து மாநில தலைவர் பொறுப்புல இருந்து விடுவிக்கப்படுறாரு. நான் அண்ணா அறிவாலயத்தினுடைய ஒவ்வொரு செங்கலா உருவேனாரு, அவரை வந்து கட்சி பதவியிலிருந்து உருவிட்டாங்க, பதவி போயிருச்சு. இப்ப இந்த கூட்டணியை கலைப்பதற்கு என்ன இருக்கு? விஷம் கொடுத்து தான் கொல்லணும்னு கிடையாது, வெள்ளம் கொடுத்து கூட கொல்லலாம்ல. சக்கரை வியாதிக்காரனை வந்து நீங்க தினசரி இனிப்பு கொடுத்தீங்கன்னா தன்னால சாக போறேன், சுகர் ஏறி. அது மாதிரி ஒரு உள்நோக்கம் கொண்டதாக தான் நான் பார்க்கிறேன். அதாவது தேசிய அளவிலே அமித்ஷாவும் மாநில அளவிலே annamalai யும் அதிமுக கூட்டணிக்கு வேட்டு வைக்கிறார்.
இல்ல அப்ப அது அதிமுக பாஜக கூட்டணி வரலன்னா அது அதிமுகவுக்கு நல்லதுன்றது உங்க கருத்தா இருக்குல்ல?
அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? அதிமுக தப்பிக்க வேண்டுங்கிற நான் எவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கேன். அதிமுக என்கிற கட்சி தமிழ்நாட்டிலே வந்து அந்த அந்த வெற்றிடத்தை வகுப்புவாத சக்திகள், மதவாத சக்திகள், தீய சக்திகள், வெறுப்பு அரசியலை விதைக்கக்கூடிய சக்திகள் வந்துவிடக்கூடாது என்பதற்கு அதிமுக இருக்க வேண்டிய அவசியம் ஒரு வரலாற்றிலே இருக்க வேண்டி இருக்கிறது.
அப்படித்தானே நாடாளுமன்ற தேர்தலில் எஸ்டிபி எஸ்டிபி கூட கூட்டணி வச்சு களம் கண்டாங்க. அப்ப அப்ப எந்த முற்போக்கு சக்திகள் அதிமுக ஆதரிச்சீங்க?
இல்ல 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 அதிமுக இல்ல இல்ல அது இல்ல இல்ல அது அதற்கு காரணம் இருக்கிறது.
அப்போ மறைமுக கூட்டணின்னு சொன்னீங்களே.
சித்தாந்த ரீதியாக, கொள்கை ரீதியாக பாஜகவிற்கு எதிரான எந்த கருத்தையும் அதிமுக கூட்டணி விட்டு வெளியே வந்த பின்பு பேசவே இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, யார் பிரதமர் என்பதற்கான தேர்தல்ல அவர் யாரை ஆதரிக்கிறாங்க? மோடி வேண்டுமா வேண்டாமா என்கிற தேர்தல் நடக்கிறது. மோடி வேண்டாம் என்பதை அவங்க உறுதிபட சொல்லல. அரசியல்ல தன்னுடைய கருத்தை யார் உறுதிபட சொல்லுகிறார்களோ, அடித்து பேசுகிறார்களோ அவங்கள தான் மக்கள் நம்புவாங்க. நான் வந்து இந்த மதில் மேல் பூனையாக நான் ஒரு கருத்தை கொண்டிருக்கிறேன் என்கிற ஒரு நிலைமையில அவங்க இருந்தாங்க. அதனுடைய விளைவாக அவர்கள் மீதான நம்பகத்தன்மை வரல.
சரி, இப்ப கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு பாஜக சொல்றாங்களே, இப்ப கூட்டணி ஆட்சின்னா அமைச்சரவையில பங்கு கேட்பாங்களா?
பட்டியலே வெளியிடுறாங்களே, யார் யாரெல்லாம் துணை முதலமைச்சராக இருக்க போறாங்க பட்டியல் நீங்க பார்க்கலையா? சோசியல் மீடியா முழுக்க பட்டியல் வெளியிடுறான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதிமுக பாஜக கூட்டணிக்கு வேட்டு வைப்பதற்கு தயாராகி விட்டார்கள். இதை வந்து எண்பது சதவீதத்துக்கும் மேலான அதிமுகவினுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள் ஏற்க மாட்டார்கள்.
விக்கிரவாண்டியில விஜய் மாநாடு நடத்துகிற போதே கூட்டணி ஆட்சி பற்றி விவாதம் வந்த போது செல்லூர் ராஜு என்ன சொன்னாரு? கூட்டணி ஆட்சி என்பது ஒருபோதும் நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் தானே சொன்னாரு. அப்ப செல்லூர் ராஜினுடைய கருத்து அது, அவருடைய தனிப்பட்ட கருத்து அது, அது அதிமுகவினுடைய குரல். அது கூட்டணி ஆட்சி என்பது அப்படி சொல்லவே இல்லை அமித்ஷா என்று ஏன் வந்து எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு?
நான் இன்னைக்கு யாரும் மறுத்து பேசலையே.
மறுத்து பேசுவதற்கான ஒரு ஒரு அது திருடனுக்கு தேள் கொட்டி விட்டது. கத்துனா என்ன செய்யறது? பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அமலாக்கத்துறையினுடைய விசாரணை வளையத்துக்குள்ளே சிக்க வேண்டும், வருமான வரித்துறையினுடைய விசாரணை வளையத்திற்குள்ளே சிக்க வேண்டும். தேர்தல் ஆணையம் இரண்டு இரண்டு இலைகளையுமே பறித்து கொண்டு போய்விடுவார். ரெண்டு இலை ஆளுக்கு ஒரு இலையை பிச்சு கொடுத்துட்டாங்கன்னா, ஓபிஎஸ்க்கு ஒரு இலை, இபிஎஸ்க்கு ஒரு இலையை பிச்சுட்டாங்கன்னா முடிஞ்சிச்சு கட்சி. எம்ஜிஆர் கட்சிங்கிறதுக்கே இரட்டை இலை தான் ஆதாரம். தேர்தல் ஆணையத்தின் வழியாக பாஜக எந்த அதிகார அமைப்பையும் தவறாக பயன்படுத்தும் என்பது நம்ம கண் முன்னாடி பார்த்த விஷயம்ல.
அதிமுகவின் உள் விவகாரங்கள்ல நாங்க தலையிட மாட்டோம்னு அமித்ஷா பிரஸ் மீட்லயே சொல்லிட்டாரு.
உள் விவகாரங்கள் இல்லை, எல்லா விவகாரங்களையும் தலையிடுறாங்கிறத இங்கே நடக்க நடந்துட்டு இருக்கக்கூடிய கொடுமை. இது என்ன உள் விவகாரமா? ஓபிஎஸ் சேர்க்கணும், டிடிவி தினகரனை சேர்க்கணும், எல்லாரையும் சேர்க்கணுங்கிறதான் உள் விவகாரம். அதையெல்லாம் விட்டுட்டு அவர்கள் அம்போடு விட்டுட்டு கட்சியவே நான் வந்து நீங்க நான் ஆட்சி ஆள போறேன், பாஜக தான் ஆட்சி ஆள போகுது, கையெழுத்து மட்டும் அவர் போட. அந்த கிராமப்புறங்கள்ல எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பஞ்சாயத்து தலைவராக வந்து பெண்கள் தான் வர வேண்டும் என்கிற இடத்துல கணவர் வந்து பஞ்சாயத்து தலைவராக இருப்பார், ஆக்டிவா இருப்பார். கையெழுத்து போடுற இடத்துல மட்டும் அவருடைய மனைவியை வந்து பஞ்சாயத்து தலைவர் வச்சிருப்பாங்கல்ல. இதே நடைமுறையை வந்து ஒரு அதிமுக என்கிற ஒரு பெரிய கட்சிக்கு பாஜக செய்ய வேண்டும் என்று நினைத்தால், நீ நீட்டுற இடத்துல கையெழுத்து போட்டா போதும், நான் சொல்றதை கேட்டா போதும் என்கிற இடத்துல எடப்பாடி பழனிசாமி ஆளுமையற்றவர், அவருக்கு எந்த ஆற்றலும் கிடையாது, கட்சி நடத்துவதற்கு ஆட்சி நடத்துவதற்கு தகுதி இல்லாதவர் என்று சொல்றதானங்க இதுக்கு அர்த்தம்.
ஏற்கனவே அவரு நாலு
அதுக்கு என்னங்க அர்த்தம்? எடப்பாடி பழனிசாமி ஒரு அன்பிட் அரசியலுக்கு என்று கூட்டணியில் இருக்கிறவன் சொல்றதுதானே அர்த்தம். நான் பாத்துக்கிறேன்னா என்ன அர்த்தம்? இதுக்கு என்ன அடிப்படை?
இப்ப அதிமுக கூட்டணி பத்தி பேசுறீங்க. திமுக கூட்டணியும் பலமான கூட்டணி இல்ல அப்படின்னு பாஜக தலைவர்கள் சொல்றாங்க. அங்கிருந்து நிறைய கட்சிகள் வந்து வெளியே வருவாங்க அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்களே.
அது கற்பனாவாதமா சொல்றாங்க. யார் வெளியில வரப்போறா? கற்பனையா சொல்றதானே, யார் வரப்போறா?
அதிகமா அதிகமா சீட்டு கேட்க போறோம்னு சிபிஎம் சொல்லிட்டாங்க, விசிகா சொல்லிட்டாங்க.
சிபிஎம் வந்து சொல்றாங்க, அவங்களுக்கு அந்த உரிமை இருக்கிறதுல. கடந்த காலங்கள்ல பன்னெண்டு சீட்டு வாங்கியிருக்கோம், குறைஞ்சது பத்து சீட்டு வாங்கியிருக்கோம் கலைஞர் காலத்துல. நாங்கள் அதிகமான தொகுதிகளில் போட்டிட்டோம், நீங்க இந்த முறை ஆறு தான் கொடுத்தீங்க, மீண்டும் அந்த உரிமையை எங்களுக்கு கொடுங்க, மீண்டும் எனக்கு பத்து பத்து சீட்டு கொடுங்க, பன்னெண்டு சீட்டு கொடுங்க என்று கேட்பதற்கான உரிமை வந்து ஒரு தோழமை கட்சிக்கு கிடையாதா? அதை சண்முகம் கேட்கிறாரு. அவர் கேட்கறதுல என்ன தவறு இருக்கிறது? திருமாவளவனும் கேட்கிறாரு, கூடுதல் தொகுதிகளை கேட்போம். ஆனா ஒரு விஷயம் சொல்றாரு, நான் இந்த கிரவுண்டுக்குள்ளதான் நாங்க விளையாடுவோங்கிறாரு. நாங்கள் திமுக கூட்டணியிலேயே நீடிப்போம், அதே சமயத்துல கூடுதல் தொகுதி கேட்போம். அப்படிங்கிறப்ப இது கூட்டணி உடைவதற்கான சாத்தியமா எப்படி மாறும்? எங்களுக்கு உரிமை இருக்கிறது.
எங்களுக்கு கூடுதல் தொகுதிகளை தாருங்கள் என்று கேட்பதற்கான உரிமை இருக்கிறது. ஏன்னா உங்களுக்காக நாங்கள் வந்து களத்துல நிற்கிறோம் என்று சொல்வதற்கு அவங்களுக்கு அவங்க பேசுறாங்க. இது எப்படி முரண்பாடா வரும்? இது நட்பு முரண் தான், பகை முரணா ஒரு நாளும் மாறாது.
கூட்டணி ஆட்சின்றதுல பாஜக தெளிவா இருக்காங்க. அந்த தலைவர்கள தான் பேசுறாங்க. அதிமுக தரப்புல ஒரு சைலன்ஸ் இருக்கு. அமித்ஷாவும் என்டிஏ ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்றாரு. இப்ப annamalai மாறுபடுறாரு. இப்ப annamalai வந்து புதுக்கட்சி தொடங்க போறார், வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் சமூக வலைதளங்கள்ல பேசப்படுது. எப்படி பாக்குறீங்க?
அது சமூக வலைதளங்களால் பேசப்பட்டது அல்ல. வலதுசாரி முகாம்களிலே மாநில தலைவராக annamalai இருக்கிற போது மணல் மாஃபியாக்களை மிரட்டி, தொழில் அதிபர்களை மிரட்டி, அமலாக்கத்துறை வந்துவிடும், வருமான வரித்துறை வந்துவிடும், நான் நினைச்சேன்னா செந்தில் பாலாஜி நிலைமை உங்களுக்கு வந்துடும் என்று தமிழ்நாட்டின் மிக முக்கியமான பிரமுகர்கள் எல்லாவற்றையும் மிரட்டி, தொழில் நிறுவனங்கள் நடத்துகிறவர்களை எல்லாம் மிரட்டி கோடிக்கணக்கிலே வசூல் செய்திருக்கிறார். நூற்றுக்கணக்கான கோடி பணத்தை வந்து அவர் சேகரித்து வைத்திருக்கிறார். எனவே அவரை வந்து நீங்கள் தனியாக வந்து நீங்கள் கட்சி ஒருவேளை புறக்கணிக்கும் என்றால் எப்படி விஜயதாரணியை கூட்டிட்டு வந்து ரோட்ல விட்டுட்டு போயிட்டாங்களோ, எம்எல்ஏ வச்சிருந்த எம்எல்ஏவாக பதவி வைத்த விஜயதாரணியை கொண்டு வந்து ரோட்ல விட்டுட்டு போயிட்டாங்களோ, அதே மாதிரியே புறக்கணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நீடித்தால் annamalai தனி கட்சி தொடங்குவார் என்று வலதுசாரிகள், அவருடைய ஆதரவாளர்கள், அவருடைய முகாம்களுக்குள்ளே ஒரு முணுமுணுப்பான பேச்சு நடந்து கொண்டிருக்கிறது.
இல்ல, பாஜகவுக்கே அதிமுக கூட்டணி தேவைப்படும் போது annamalai புதுக்கட்சி தொடங்கி எந்த பலத்தை நிரூபிப்பாரு?
ஒருவேளை வந்து பாஜக வந்து தமிழ்நாட்டிலே வந்து தொடர்ந்து பின்னடைவை சந்தித்துக் கொண்டே இருக்கிறது. ஏன்னா இந்தியா முழுமையும் ஆட்சி செய்தால் கூட தமிழ்நாட்டிலே பாஜகவால் தங்களுடைய கணக்கை தொடங்க முடியவில்லை. பர்சன்டேஜை தான் சொல்ல முடிகிறதே தவிர வெற்றி கணக்கை அறிவிக்க முடியவில்லை. கேரளாவிலே கூட ஒரு திரைப்பட நடிகராக இருக்கக்கூடிய சுரேஷ் கோபி ஒரு தொகுதி வெற்றி பெற்றார். அந்த சூழல் கூட இங்கு ஒரு விதிவிலக்கான வெற்றி கூட இங்கு நடக்கலைல. அப்போ ஒருவேளை அவங்க என்ன செய்வாங்கன்னா, எப்படி இந்த காங்கிரஸ்ல இருந்து பிரிந்து சென்று தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கொஞ்ச நாள் கட்சி நடத்தினாரோ அது மாதிரியான டிராமாவை பண்ணக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அது முரண்பாடா அல்லது முரண்பாடு மாதிரியான நாடகமா என்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா அவர்கள் என்ன சூழ்ச்சி கணக்கிலே வேலை செய்கிறார்கள் என்று தெரியாது. ஏன்னா பாஜகவை பொறுத்தவரையில ஒரு சகுனி அரசியலை தான் பாஜக எப்பொழுதுமே செய்யும். முழுக்க முழுக்க ஒரு தந்திர அரசியலை தான் அவர்கள் கைக்கொள்வார்கள். அதனால அவர்களை பொறுத்தவரையில கொள்ளைப்புறமாக ஆட்சியை கைப்பற்றுவது எப்படி, கொரில்லா போரை நடத்துவது எப்படி என்பதை போல ஜனநாயகத்திலே அவர்களுக்கு நேருக்கு நேராக எதையும் சந்திப்பதற்கு எந்த திராணியும் மற்றவர்கள். அவருடைய வரலாறு நெடுகிலுமே கோழைத்தனங்கள் நிறைந்து கிடக்கிறது. கோட்சே கூட இஸ்மாயில் என்று பச்சை குத்தி கொண்டுதான் காந்தியை கொலை செய்தான். அவர்கள் வரலாறு முழுக்கவே தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு அவர்கள் அரசியல் செஞ்சதே கிடையாது. மறைமுகமாக அவர்கள் என்ன செய்வார்கள்னா, ஒரு கட்சியை உடைப்பாங்க. சிவசேனா என்கிற கட்சியை வந்து இரண்டாக உடைத்தார்கள். அதிமுகவை உடைத்ததை கூட நம்ம வந்து ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை, அது வேறு வேறு ஒரு மாற்று இயக்கம். அது சிவசேனா இவர்களை போலவே இந்துத்துவ கோட்பாடுகளை கொண்டிருக்கிறாங்க. அப்ப அவர்கள் வந்து அதை பார்க்கல, அவர்கள் இந்துத்துவத்தை போற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள், அந்த தத்துவத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்றால் சிவசேனாவை உடைக்க மாட்டார்கள். நம்மளுடைய கொள்கையை வைத்திருக்கிறார்கள், நம்மளுடைய கோட்பாட்டை பின்பற்றுகிறார்கள் என்று நினைத்திருப்பாங்க. அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு இந்துத்துவா என்பதை ஒரு ஆயுதமாக அவர்கள் பயன்படுத்துகிறார்களே தவிர அவர்கள் இந்துத்துவாவிற்கு உண்மையானவர்கள் கிடையாது.
அவர்களை பொறுத்தவரையில் பெரும்பான்மை வாதம் என்பது அவர்களை பொறுத்தவரையில் இப்ப இந்த இந்த இங்கு வந்து இந்த மதம் பெரும்பான்மையாக இருக்கிறது. எனவே அதை ஒரு கருவியாக வைத்துக் கொண்டு இந்த மக்களை ஏமாற்றுவதற்கு வடக்க போனா ராமரு, கொஞ்சம் தள்ளி ஒடிசா பக்கம் போனா பூரி ஜெகநாதரு, தமிழ்நாட்டுக்கு வந்தா முருகரு என்று அவர்கள் மாறி மாறி வேடம் போடுவார்கள்.
இல்ல அது எடுபடும் நினைக்கிறீங்களா?
ஆனா மண்டை மேல இருக்கிற கொண்டையை அவங்க மறைக்கிறதுக்கு மறந்துட்டாங்க. அதனால தமிழ்நாட்டு மக்களுக்கு கொண்டை மட்டும்தான் தெரியுது, மண்டையே தெரியலையே. அதனால ஓட்டு போட மாட்டான். முருகனுக்கு வந்து பழனிக்கு பாத யாத்திரை போறவனுக்கு தெரியும் சாமி கும்பிடுறது வேற, சங்கியா இருக்கிறது வேற. ஓட்டு போடும் போது ஒரு கவுன்சிலர் தேர்தலில் வந்து ஒருத்தனுக்கு ஓட்டு போட்டா கூட அவன் நம்ம ஊருக்கு வந்து ஏதாவது நல்லது செய்வானா, ரோடு போடுறதுக்கு உதவி செய்வானா, சாக்கடை சுத்தம் பண்றதுக்கு, குடிநீர் வர்றதுக்கு, ஆரம்ப சுகாதார நிலையம் வர்றதுக்கு, அடிப்படை கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு அவன் வேலை செய்கிறதுக்கு தான் ஓட்டு போடுவாங்களே தவிர அவன் நல்லா சாமி கும்பிடுவானா, சங்கியா இருப்பானா, கலவரம் பண்ணுவானா, குச்சியை வச்சு குத்தி விடுவானா, பாதிரியாரை கொளுத்தி விடுவானா, தேவாலயத்தை உடப்பானாங்கிறத வச்சு ஓட்டு போடுறது வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அரசியல் அறிவற்ற மூடர்களுக்கான பொருந்தலாம். தமிழ்நாட்டுல பக்தி என்பது வேறு, விழுந்து விழுந்து சாமி கும்பிடுவான். ஆனால் பெரியாரின் சிலையை உடைத்தால் கோவப்படுறான்ல. தமிழ்நாட்டிலே வந்து அவனுக்கு தெரியும் இந்த முரண்பாடுகளை எல்லாம் முடிச்சு போட்டுலாம் வந்து அரசியல் செய்யவே முடியாது. அமித்ஷாவிற்கு வந்து தமிழ்நாடு வந்து பாடம் கற்பிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த முருகன் மாநாடு நடத்துனதுக்கு முருக பக்தர்கள் பதிலடி கொடுப்பாங்க.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.